வணக்கம். நேற்று GST Council meeting நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மீட்டிங்லேருந்து வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் விரைவாக பார்க்கலாம். எந்தெந்த பொருட்களுக்கு வரி அதிகரிச்சிருக்கு, எந்தெந்த பொருட்களுக்கு வரி குறைஞ்சிருக்குன்ற தகவல் விரைவாக பார்க்கலாம். நம்ம வேலையை கொஞ்சம் எளிதாக்கி இருக்கிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்லேருந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த பொருட்களுக்கு வரி குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருக்காங்க. இதை ஜூம் பண்ணி அந்த செக்டர் வைஸை நம்ம விரைவாக பார்த்துடலாம். முதல் செக்டர் டெய்லி எசென்ஷியல்ஸில் hair oil, shampoo, toothpaste, toilet soap bar, tooth brushes, shaving cream எல்லாமே 18% 5% குறையுது. பட்டர், கீ, சீஸ் மற்றும் டெய்ரி ஸ்ப்ரெட்ஸ் 12% 5% குறையுது. ப்ரீ பேக்கேஜ் நம்கீன்ஸ், புஜியா மற்றும் மிக்சர்ஸ் 12% 5% குறையுது. பாத்திரங்கள் 12% 5% குறையுது. ஃபீடிங் பாட்டில்ஸ், பசங்களுக்கான நாப்கின்ஸ் மற்றும் கிளினிக்கல் டைப்பர்ஸ் 12% 5% குறையுது. தையல் மிஷின் மற்றும் அதோடைய பாகங்கள் 12% 5% குறைக்கப்படுது. விவசாயிகள் மற்றும் வேளாண்மை செக்டர் கீழே பார்க்கும்போது டிராக்டர் டயர்ஸ் மற்றும் அதோடைய பாகங்கள் 18% 5% குறைக்கப்படுது. டிராக்டர்ஸ் 12% 5% குறைக்கப்படுது. Specified bio pesticides, micro nutrients 12% 5%. Drip irrigation system மற்றும் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் 12% 5%. அக்ரிகல்ச்சரல், ஹார்டிகல்ச்சரல் மற்றும் forestry machines, soil preparation, cultivation, harvesting and threshing இதெல்லாமே மிஷின்ஸ் 12% 5% குறைக்கப்படுது. ஹெல்த் கேர் செக்டரில் இன்சூரன்ஸ் குறைச்சிருக்கிறாங்க. இண்டிவிஜுவல் ஹெல்த் மற்றும் லைஃப் இன்சூரன்ஸ் இப்போ 18% 0 குறைச்சிருக்கிறாங்க. Thermometer 18% 5% குறைச்சிருக்கிறாங்க. மெடிக்கல் கிரேட் ஆக்சிஜன் 12% 5, டயக்னாஸ்டிக் கிட்ஸ் மற்றும் ரியேஜன்ஸ் 12% 5%, Glucometer மற்றும் டெஸ்ட் ஸ்ட்ரிப்ஸ் 12% 5%, கரெக்டிவ் ஸ்பெக்டக்கல்ஸ் 12% 5% குறைச்சிருக்கிறாங்க. ஆட்டோமொபைல் செக்டரில் பெட்ரோல் மற்றும் petrol hybrid, LPG, CNG cars 28% 18% குறைச்சிருக்காங்க. இது வந்து ஸ்மால் கார்ஸ். ஸ்மால் கார்ஸ்க்கு அவங்க கொடுத்துருக்கிற டெஃபினேஷன் வந்து 1200 சிசிக்கு கீழே 4000 மில்லிமீட்டர் நீளத்திற்கு குறைவாக. அதே போல் டீசல் மற்றும் டீசல் ஹைப்ரிட் கார்ஸ்க்கும் 28% 18% குறைச்சிருக்கிறாங்க. த்ரீ வீலர் வெஹிக்கிள்ஸ்க்கும் குறைச்சிருக்கிறாங்க 28% 18. மோட்டார் சைக்கிள்ஸ் 350 cc வரைக்கும் பார்க்கும்போது 28% 18% குறைச்சிருக்கிறாங்க. மோட்டார் வெஹிக்கிள்ஸ் டிரான்ஸ்போர்ட் குட்ஸ்க்கானது 28% 18% குறைச்சிருக்கிறாங்க. Education செக்டரில் பார்க்கும்போது மேப்ஸ், சார்ட்ஸ் அண்ட் குளோப்ஸ்க்கு 12% 0 கொண்டு வந்திருக்கிறாங்க. Pencil, sharpeners, crayons and pastels 12% 0 கொண்டு வந்திருக்கிறாங்க. Exercise books and note books 12% 0, eraser 5% 0 கொண்டு வந்திருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸில் ஏர் கண்டிஷனர்ஸ் AC 28% 18%, TV 32 இன்ச்சிற்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்தும் 28% 18 குறைச்சிருக்கிறாங்க. மானிட்டர்ஸ் மற்றும் ப்ரொஜெக்டர்ஸ் 28% 18, டிஷ் வாஷிங் மிஷின்ஸ் 28% 18 குறைக்கப்பட்டிருக்கு.
அதே போல் அனைத்து பிரெட்ஸ் வெரைட்டிஸ்க்கும் அவங்க வந்து ஜிஎஸ்டியை விலக்கு வழங்கி இருக்கிறாங்க. இப்போ பூஜ்ஜியமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ நடைமுறைக்கு வருது? செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அது நடைமுறைப்படுத்த இருப்பதாக அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்க இருக்க GST மீட்டிங்கை, GST Council மீட்டிங்கை ரத்து செய்திருக்கிறாங்க. நேற்றும் இன்னைக்கும் 2 நாட்கள் நடைபெற இருக்குன்னு முன்ன சொல்லியிருந்தாங்க. நேற்றே கிட்டத்தட்ட 10லேருந்து 11 மணி நேரம் மீட்டிங் நடந்தது. அப்புறம் எல்லாத்தையுமே ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க போல தெரியுது. ஸோ இன்னைக்கு மீட்டிங் நடைபெறாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க மத்திய நிதி அமைச்சர். இப்போ இந்த மாற்றங்கள் காரணமாக எவ்வளவு வருவாய் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது? இந்த வருவாய் இழப்புன்ற வார்த்தையை பயன்படுத்துனதற்கு ரெவென்யூ செக்ரட்டரி, ரெவென்யூ இல்லைங்க, ஃபினான்ஸ் செக்ரட்டரி மன்னிக்கும், ஃபினான்ஸ் செக்ரட்டரி வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அந்த மாதிரி இழப்புன்னு சொல்லாதீங்க, அது ரேஷனலைசேஷன் தான், அது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். ஸோ இப்போதைக்கு நம்ம அது ரெவென்யூ ஷார்ட்ஃபால் அல்லது லாஸ்னே எடுத்துக்கலாம். 93,000 கோடி ரூபாய் இழப்பு இருக்குது. இது எப்படி அரைவ் பண்ணியிருக்கிறாங்கன்னா 2023-24 டேட்டா படி பார்க்கும்போது 93,000 கோடி ரூபாய் அவங்களுக்கு குறைவாக வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த GST மாற்றங்கள் காரணமாக. 2 ஸ்லாப் தான் இனி இருக்க போகுது ஜிஎஸ்டியில். ஒன்று 5%, மற்றொன்று 18%. ஸ்பெஷல் ஸ்லாப் முன்னமே நம்ம பேசியிருந்தோம், 40% ஸ்பெஷல் ஸ்லாப் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்பெஷல் ஸ்லாபையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸ்பெஷல் ஸ்லாப் வந்து சின் குட்ஸ் அப்புறம் வந்து அல்ட்ரா லக்ஸரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே 40% வருது. ஸோ இப்போ இந்த 40% புதிதாக அந்த ஸ்லாப் கொண்டு வந்ததுனால அதில் வரக்கூடிய வருவாய் எவ்வளவா இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா 45,000 கோடி ரூபாய் வருவாய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இழப்பு 93,000 கோடி ரூபாய், வரப்போகிறது 45,000 கோடி ரூபாய். ஸோ கிட்டத்தட்ட 48,000 கோடி ரூபாய் தான் ஒட்டுமொத்தமாக வருவாய் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எதெல்லாம் 40% ஸ்லாப்ல வருது? Pan masala, gutka, cigarettes, carbonated drinks, sugary drinks, fruit based drinks மற்றும் ஆடட் ஜூஸோ இதெல்லாமே வந்து இந்த 40% ஸ்லாப்ல வர இருக்கு. மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு, மாநில அரசுக்கு இதனால் ஏற்படக்கூடிய இழப்புக்கு ஏதாவது இழப்பீடு வழங்கப்படுமா, அது இன்னும் முடிவு ஆகலைன்னு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இழப்பு 2 பேருக்குமே இருக்குது, அதாவது மத்திய அரசுக்கும் இருக்குது, மாநில அரசுக்கும் இருக்குது. ஆனால் ஏதாவது இழப்பீடு வழங்குவாங்களான்றது இன்னும் முடிவு எடுக்கலன்ற அப்டேட் கொடுத்துருக்கிறாங்க. நம்ம முன்னே பார்த்த மாதிரி சில மிஷன்ஸோடைய ஜிஎஸ்டியும் குறைச்சிருக்கிறாங்க, 12லேருந்து 5% குறைச்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் இது வந்து விவசாயம் வேளாண்மை சார்ந்த மிஷன்ஸாக இருக்குது. எலக்ட்ரிக் கார்ஸ்க்கு ஏதாவது மாற்றம் இருக்கா? GST electric cars மற்றும் எலக்ட்ரிக் எஸ்யூவிஸ், லக்ஸுரி எலக்ட்ரிக் கார்ஸ்க்கு எந்த மாற்றமும் இல்லை. முன்ன நம்ம ஒரு செய்தி பார்த்துருந்தோம், இந்த லக்ஸுரி எலக்ட்ரிக் கார்ஸை 40% அல்லது 28% கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ GST electric கார்ஸ்க்கு அனைத்துமே 5% விட்டுருக்கிறாங்க. நான் எக்கனாமி ஏர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு GST உயர்த்தப்பட்டிருக்கு. முன்ன 12% இருந்தது, இப்போ 18% உயர்த்தி இருக்கிறாங்க. 33 லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கு பூஜ்ஜியமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. GST 12லேருந்து பூஜ்ஜியமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த GST Council மீட்டிங்கில் சிமெண்ட்டுடைய ரேட்டை குறைச்சிருக்கிறாங்க, 28லேருந்து 18%. இதுவும் எதிர்பார்த்த ஒன்று தான். அதே போல் பஸ்ஸஸ், ட்ரக்ஸ், ஆம்புலன்ஸ் மற்றும் 3 வீலர்ஸுடைய GST குறைச்சிருக்கிறாங்க, 28%லேருந்து 18% குறைச்சிருக்கிறாங்க.
ஆன்டி ப்ராஃபிட்டரிங் குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டது இந்த ப்ரெஸ் மீட்டில். இந்த ஆன்டி ப்ராஃபிட்டரிங் அப்படின்றது இந்த நிறுவனங்கள் இப்போ GST குறைச்சதுனால அந்த பெனிஃபிட் வந்து கஸ்டமர்ஸ்க்கு பாஸ் பண்ணணும். அது பாஸ் பண்ணாமல் இருப்பாங்களா, அவங்க லாபம் பார்க்க ஆரம்பிப்பாங்களா, அது எப்படி நீங்கள் சரி பார்ப்பீங்கன்ற கேள்வியும் கேட்கப்பட்டது. அது நடக்கும்ன்ற நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க நிதியமைச்சர் மற்றும் அவங்களுடைய செக்ரட்டரிஸ். ஆனால் என்ன நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க, என்ன மெக்கானிசம் ஃபாலோ பண்ண போகிறாங்கன்றது சொல்லலை. ஆனால் ஆன்டி ப்ராஃபிட்டரிங் தடுக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 40% ஸ்லாப்ல வரக்கூடிய பொருட்கள் சிலது நம்ம முன்னே பார்த்தது தான். Pan masala, cigarette tobacco, aerated water, sugar, carbonated beverages, mid size மற்றும் லார்ஜ் கார்ஸ் இதில் தான் வருது. மோட்டார் சைக்கிள்ஸ் 350 சிசிக்கு மேலே இருக்கிறது. ஏர்கிராஃப்ட் நம்ம சொந்த பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்டுடையதும் உயர்த்தி இருக்கிறாங்க 40%. அதே போல் யாச்ட் 40% கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. எதெல்லாமே இப்போ 12, 18 முன்ன இருந்தது, அதெல்லாம் எதெல்லாம் 5க்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்றது பார்க்கும்போது hair oil, toilet soaps, shampoo, tooth brush, bicycle, table chairs, namkeen, pasta, noodles, coffee, cornflakes, butter, ghee, 12 specific biopesticides 12ல் 18ல் இருந்தது 5% கொண்டு வந்திருக்கிறாங்க. ஹேண்டிகிராஃப்ட்ஸ், மார்பிள், கிரானைட் பிளாக்ஸ், பல மருந்துகள், diagnostic kits, spectacles, renewable energy டிவைசஸும் 5ஆக குறைச்சிருக்கிறாங்க. விண்மில்ஸ், பயோ எனர்ஜி பிளான்ஸ் மற்றும் PV cells, solar heaters எல்லாமே இப்போ 5% குறைச்சிருக்கிறாங்க. இந்த காணொலியில் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் விட்டு போயிருக்கு அப்படின்னா தயவு செய்து கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் முடிஞ்சு அதை தேடி கண்டுபிடிக்க பார்க்குறேன்.
சரிங்க, இதுதான் சில விஷயங்கள் என்னுடைய பார்வைக்கு எட்டியது. நன்றி, வணக்கம்.